இன்றைய இறை வாக்கியமும் தியானமும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதென்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த வசனத்தின் விளக்கம் என்னவென்றால், நாம் பலவீனமானவர்கள், அதோடு ஆவியானவர் நமக்கு உதவுகிறார். நாம் பலவீனமானவர்கள், ஆவியானவர் நமது பலவீனங்களில் உதவுகிறார். நாம் எவ்வாறு வேண்டிக் கொள்வது என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். எனினும் ஆவியானவர் நமக்காக தேவனிடம் வேண்டுகிறார். அவரது வேண்டுதல்களை வார்த்தைகளால் விளக்கிச் சொல்ல இயலாது. Like, share, comment and subscribe.